எல்லாருக்கும் வணக்கம். ஞானதீபம் சேனலை பார்த்து ஆதரவு தெரிவிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான பதிவு போட போகிறோம். ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எல்லோருக்குமே ஆரோக்கியத்து மேலே ஒரு அக்கறை உண்டு. அந்த ஆரோக்கியத்துக்கு அள்ளி வழங்குகிற மிகச்சிறந்த மூலிகையில் ஒன்று இந்த வெத்தலை. ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, போன தலைமுறை ஒரு 80 30 முன்னாடி இருந்த தலைமுறை வயதானவங்களாம் கேட்டிங்கன்னா, மருந்து மாத்திரையெல்லாம் பார்த்ததில்ல, ஊசியெல்லாம் போட்டதில்ல, 90 வயசுலாம் கண் நல்லா தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது அப்படின்னு ஒரு ஆரோக்கியமான தலைமுறை இருந்தது. அதுக்கு காரணம் பல நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல பாரம்பரியமான வாழ்க்கை முறை இருந்தது ஒரு காரணமாக இருந்தாலும், அவங்கக்கிட்ட இந்த வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருந்தது. அது மிகச்சிறந்த ஒரு நல்ல விஷயன்றது நிறைய பேருக்கு தெரியல. இன்றைக்கி நாகரிக மோகத்தில் அதை நம்ம மறந்துட்டோம். அது ஒரு இந்த வெத்தலை பாக்கு போடுறவங்களாம் காட்டம், வெத்தலை பாக்கு போடுற பொம்பளைங்களாம் ஒரு மாதிரியான ஆளுங்க அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இது தவறான நினைப்பு, இதை விட்டுடுங்க. வெத்தலை பாக்கு போடுறவங்க ஆரோக்கியத்துக்கு அடிப்படையான ஒரு விஷயம்னு தெரிஞ்சுக்கங்க. முன்னையெல்லாம் அவங்கெல்லாம் கையிலே வச்சுருப்பாங்க வெத்தலை பாக்கு பெட்டி, சுருக்கு பையில் வெத்தலை பாக்கு சுண்ணாம்பெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ அந்த இடத்துல நெருப்பெட்டி, சிகரெட் பெட்டியெல்லாம் வந்துடுச்சு. இது என்ன நாகரிகமோ தெரியல. ஆனால் அந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த கூட்டணி இருக்குங்களா, மிகச்சிறந்த ஒரு வெற்றி கூட்டணி, ஆரோக்கிய கூட்டணின்னே சொல்லலாம். இதில் எந்த காரணத்தை கொண்டும் புகையிலையும் பான் பராக்கெல்லாம் சேர்த்திடக்கூடாது, அதெல்லாம் பொருந்தாத கூட்டணி. இந்த மூணையுமே யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, அது வந்து கால்சியம், அது வந்து உடம்பு நேராக எடுத்துக்காது. வெத்தலை பாக்கு மூலியமாக போடும்போது தான் உடம்பு எடுத்துக்கும். ஏன்னா அதில் அயன் இருக்கிறதுனால இது ஜாயிண்ட் ஆயிரும். இது ஒரு உடலியல் ரகசியம். இதுக்கு வெத்தலை பாக்கு போடுறது சில முறைகள் இருக்குது. எப்படின்னா, காலையில் சுண்ணாம்பு அதிகமாக, மத்தியானம் பாக்கு கொஞ்சம் அதிகமாக, இரவு வெத்தலை அதிகமாக போடுறதுன்னு ஒரு முறை இருக்குது. அதே மாதிரி வெத்தலை பாக்கு போடும்போது மென்று முதல்ல வர சாறை துப்பிடணும். ஏன்னா அது நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. பின்னாடி வர சாரெல்லாம் உள்ளே முழுங்கிடணும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் சவைச்சு சாப்பிட்டு அப்புறமா எச்சத்தை துப்பிடணும். மீதி இருக்கிற இதை சக்கையை துப்பிடணும். சில பேருக்கு எது வாயில் போட்டாலும் உடனே வயிற்றுக்கு போயிடும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இதுதான் போடுற முறை. இது ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால்சியம் சுண்ணாம்புறதுனால இந்த கால்சியம் டெஃபிஷியன்சி வராது. உங்கள் எலும்பு பலம் பெறும். எலும்பு பலம் பெற்றால் பல விஷயங்கள் நடக்கும், நல்லா ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரணத்துக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உள்ளுறுப்புகள் அத்தனைக்குமே வயிற்று சம்மந்தப்பட்ட அத்தனையுமே பார்த்துக்கூடிய சக்தி இந்த வெத்தலை பாக்குக்கு உண்டு.
நல்லா இப்போ விருந்து முடித்தா நம்ம வெத்தலை பாக்கு போடுற காரணமும் அதுதான். ஜீரண சம்மந்தப்பட்ட கோளாறு எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்ல விஷயம் அது. அதே மாதிரி இந்த விஷம் முறிவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பாம்பு கடிச்சாவோ விஷம் குடித்தாவோ என்ன பண்ணுவாங்கன்னா, வெத்தலையில் வந்து மெழுகு வச்சு மெல்ல கொடுத்துருவாங்க. விஷம் முறிவுக்கு எடுத்துன்னு முதல் உதவியே அதுதான். ரொம்ப நல்லா இருக்கும் அது. அதே மாதிரி இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இந்த வெத்தலையில் அதிகம். இந்த என்ன பண்ணுவாங்கன்னா, மெழுகையும் வெத்தலை அதிகமாக போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த சாறை குடிக்க வைப்பாங்க. வெற்றிலை சாறுன்னு பேர் அதுக்கு. சளி முறிவு நல்லா இருக்கும். உங்களுக்கு வருமுன் காப்போம்ல இந்த பானம் வந்து ரொம்ப முக்கியம். நிறையா வீட்டில் செய்வாங்க. ஆரோக்கியமான விஷயம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். இது போதாதா? எவ்வளோ போய் வெத்தலை பாக்கு விலை எவ்வளோ ஆக போகுது? என்ன ஒன்று, அது ஒரு கெட்ட பழக்கம் லிஸ்ட்டில் சேர்த்திட்டாங்க. அவர் வெத்தலை பாக்கு கூட போட மாட்டாருங்கன்னு ஏதோ பீடி சிகரெட் லிஸ்ட்டில் சேர்த்திட்டாங்க. அது என்னத்துக்கு சேர்த்துனாங்கன்னு தெரியல. இது நல்ல லிஸ்ட்டில் சேர்த்துங்க. எத்தனையோ வெளியே தெரியாத அவ்வளோ ஆரோக்கியமான விஷயமெல்லாம் இருக்குது. நிறைய பேர் அந்த காலத்துக்கு கண்ணாடி போடாததுக்கு முக்கியமான காரணமே இந்த வெத்தலை பாக்கு தான் சொல்லுவாங்க. கண் பளிச்சுன்னு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு இத்தனை விஷயம் இருக்குது இதில். ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா இதில் இல்லாத நிறைய வெளியே தெரியாத ரகசியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. நாம் வந்து என்ன பண்ணுவோம்னா, இதை தினமும் உபயோகப்படுத்தி பழகணும். இது வந்து நாகரிக குறைபாடுன்னு நினைக்கக்கூடாது. இது ஆரோக்கியத்துக்கான ஒரு தெய்வீக மூலிகைன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்ல மூலிகை இது. இதை வந்து மூலிகையாக எடுக்க 3 நேரம் போட முடியலையா, ஒரு நேரம் போடுங்க. குழந்தைங்க முதல் கொண்டு போடலாம். குழந்தைங்க பாக்கு கம்மியாக போடணும், அவ்வளோதான். நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் இப்போ இன்றைக்கி பல பிரச்சனைக்கு எடுத்து டாக்டருக்கு எடுத்து ஒவ்வொரு கிளைமேட்டுக்கும் எடுத்துன்னு ஓடுறோம் மருத்துவமனைக்கு. எதுக்கு வேலை? இது செய்யலாமே. இது ஆரோக்கியமான அந்த வெத்தலை தண்ணியில் கொதிக்க வச்சுக்கிறது வந்து இந்த குளிர்காலத்தில் நிறைய செய்யலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு பல வியாதி குறைவு சரியாயிடும். அதனால் இதனுடைய மகத்துவம் தெரிஞ்சு அனைத்து தமிழ் குடும்பங்கள்லேயும் வெத்தலை பாக்கு பயன்படுத்துகிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் சொல்லுங்கள், இது வந்து நல்ல இந்த பழக்கம் வந்து நல்ல பழக்கம்னு சொல்லுங்கள். அப்போ தான் வந்து இது எல்லாருக்கும் பரவும். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வாங்க. ஏன்னா அது அத்தியாவசியமாக வீட்டில் இருக்க வேண்டிய பொருள். அடுத்து வந்து ஆன்மீக விஷயத்தில் எப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்ப்போம். வெற்றிலை கொடி, இது கொடி வகையை சேர்ந்தது. வெற்றிலை வந்து முப்பெரும் தேவிகள் இருக்கிறதா ஒரு ஐதீகம். அது முக்கியமாக வந்து காளியம்மா வந்து இதனுடைய அம்சமாக சொல்கிறாங்க. அனுமன் அம்சமாகவும் சொல்கிறாங்க. அனுமன் வெற்றிக்கு எப்படி அறிகுறியோ அதனால் வெற்றி இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு பாரம்பரியமான கலாச்சாரம், எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு கூப்பிட்டாலும் வெத்தலை பாக்கு வச்சு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா வெத்தலை வந்து அவ்வளோ மங்களகரமானது. வாழையும் வெற்றிலையும் ரொம்ப மங்களகரமான விஷயம். அதில் வெத்தலை பாக்கு வைக்காமல் கூப்பிடவே மாட்டாங்க.
அதே விருந்து முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு அனுப்பும் போதும் தாம்பூலத்தில் வெத்தலை பாக்கு கொடுத்து தான் அனுப்புவாங்க. அதுதான் மரியாதை. இன்னொரு விஷயம் வந்து தாந்திரிக வழிபாட்டில் வெத்தலை பாக்கு அவல் பொரி கடலை இல்லாத பூஜையே கிடையாது. அவ்வளோ ஒரு மங்களகரமான தெய்வீகமான விஷயம். அதெல்லாம் சொல்லுவாங்களே அந்த காலத்தில் வெத்தலையில் மை போட்டு பார்த்தாங்க அப்படின்னு. எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துவாங்க. ஒரு தீர்ப்பு சொல்கிறதா இருந்தால் கூட வெத்தலை பாக்கு போட்டு மென்று துப்பிட்டு தான் தீர்ப்பே சொல்லுவாங்க. சத்தியம் அடித்தாலும் வெத்தலை பாக்கு மேலே சத்தியம் அடிக்க சொல்லுவாங்க. இந்த திருஷ்டி கழிக்கிறவங்க கூட அதில் தான் பண்ணுறாங்க. பல விஷயத்துக்கு பயன்படுத்தியிருந்தாங்க. அதனுடைய அருமை தெரியாமல் நம்ம அதை வந்து வெளில நம்ம வாழ்க்கையிலேருந்து வெளியே போயிடுச்சு. அதை திருப்பி உள்ளே கொண்டு வாங்க. உள்ளே கொண்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு பாதி பிரச்சனை தீரும். ஏன்னா அது ஒரு மூலிகை. எப்படி கருவேப்பிலை வந்து வாசனைக்காக மட்டும் பயன்படுத்தல, அது மூலிகையாகவும் அந்த தெரியாமல் தான் பயன்படுத்திங்கன்னா அது வந்து உடம்பு காயகல்பு மூலிகை. அதே மாதிரி சீந்தில் கொடிக்கு அடுத்து இந்த வெத்தலை கொடி. அது இன்னொன்று, வெத்தலை கொடி வந்து வானத்தை நோக்கி தான் வளரும். பார்த்துருப்பீங்கன்னா அது கம்பில் கட்டி வச்சுருப்பாங்க. எந்த கொடியும் அந்த மாதிரி வளர்ந்துருக்காது. கீழே நீங்கள் வெத்தலை கொடியை கீழே படர்ந்து பார்த்துருக்க முடியாது. அது வெத்தலை தோட்டம் போனீங்கன்னா கொடி வானத்தை நோக்கி தான் இருக்கும். பல விதத்தில் சிறந்தது சீந்தில் கொடியும் வெத்தலை கொடியும் மிக மிக விசேஷம் தான். அதில் வெத்தலை கொடி நம்ம தினசரி பயன்படுத்த வேண்டிய விஷயம். அதனால் எங்கே பார்த்தீங்கன்னாலும் வெற்றிலை செல்லத்தை வாடாச்செல்லன் வீட்டுக்கு கொண்டு வந்து வாங்கிட்டு வந்துடுங்க. வீட்டில் குடும்பத்தோடு பயன்படுத்துங்க. வெற்றிலை உங்கள் ஆரோக்கியத்துக்கு உத்தரவாதம் தரக்கூடிய மிகச்சிறந்த மருத்துவர். நன்றி.